அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது ஒரு தாயத்து முறை தான் இது. இதோட பலன் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதத்திலுமே நன்மையை ஏற்படுத்தி தரும். எண் எந்திரத்தை மட்டும் நான் எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் காமிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் எழுத்தில் ஒரு சின்ன டாட்டு ஊந்தா கூட அதை எழுத முடியாது. எழுத முடியாதுன்னா அதோட பலனே வேறு மாதிரி ஆகிடும். எண் எந்திரத்துக்கும் எழுத்து எந்திரத்துக்கும் வித்தியாசம் ஏகப்பட்டது இருக்கு. அதுக்கு தோஷம் உண்டு, இதுக்கு தோஷம் இல்லை. ஒரு எந்திரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த டைரக்ஷனில் கூட்டினாலும் நம்பர் கரெக்டாக வரும். இது 104ன்னு வருதுன்னா எந்த டைரக்ஷன் சைடாக கூட்டினாலும் சரி, லெஃப்டில் கூட்டினாலும் எப்படி கூட்டினாலும் 104ன்னு வரும். அப்போ தான் அந்த எந்திரம் வந்து நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது, அது வேலை செய்யுன்றதுக்கு அர்த்தம். இந்த எந்திர முறையில் எதுக்கு நம்ம வந்து பதிவில் கொடுத்துக்குன்னு கட்டணம் எல்லாம் நம்ம சொல்லிக்கின்னு வரோம்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தலை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வாழ்க்கையில் உண்டு. பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லாருமே ஜெயிக்கலாம். எல்லாருமே ஈஸியாக கிடைச்சா நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கும் அப்படின்றதோட சக்தி மிக்க ஒரு பொருள் நம்ம கையில் கிடைச்சா அதை கவசமாக எடுத்துக்கின்னு நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சுன்னு போயினே இருக்கலாம். யாரை பற்றி நம்ம கவலையே பட தேவையில்ல, நம்ம கிட்ட கெட்டவங்க யாரும் நெருங்காமல் இருக்கும் என்ற அளவுக்கு ஏகப்பட்ட நன்மை கிடைக்கும் இந்த எந்திரத்தில். இதெல்லாம் நான் வந்து பதிவில் வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் தொழில் ரீதியாக நம்ம வந்து யாருக்கு என்னென்ன பிரச்சனைக்கு வருதோ அந்தந்த பிரச்சனைக்கு அது அது நன்மை தரும். எண் எந்திரத்தை பற்றி சொல்லிட்டேன். எழுத்து எந்திரத்துக்கும் எண் எந்திரத்துக்கும் இருக்கிற ஒரு ரகசியம். இந்த எந்திரத்தை வந்து நம்ம அடக்கிறோம், ஒரு கடவுளை வந்து நம்ம வசியத்தை ஏற்படுத்துகிறோம். இந்த எந்திரத்தை நம்ம தாயத்துக்குள்ளே அடைக்கும் போது சகல வசியம் நடக்கும். ராஜ வசியம், லோக வசியம், கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தனப்பிராப்தி கூட கிடைக்கும். இதில் பெரிய பெரிய ஆட்களை வந்து நம்ம பார்க்கறதுக்கு நீங்கள் போறீங்கன்னா உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. உங்கள் மேல் அவங்க நீங்கள் உங்களை பார்த்துட்டாங்கன்னா உங்களோட மெயிண்டு வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும். அதுதான் வசியம். இந்த வசியத்தெல்லாம் ஏற்படுத்திக்கின்னு இதை தாயத்துக்குள்ளே அடையும் போது உங்களுக்கு புனுகு, குங்குமப்பூ, ஜவ்வாது, கோரோசனை, பச்சை கற்பூரம், அம்பரு, மைசாஷி, அஞ்சனக்கல் இதெல்லாம் மையா அரிச்சு இந்த தகடுக்குள்ளே தடவி, எந்திரத்தில் தடவி 3க்கு 3 தாயத்தில், சாதா தாயத்திலே போதும். வெள்ளி தாயத்தெல்லாம் வந்து எந்திரத்துக்கு மட்டும் தீட்டு கிடையாது. இந்த எண் எந்திரத்துக்கு தீட்டே கிடையாது. தாயத்துக்குள்ளே அடைச்சி நீங்கள் இந்த வாசனை திரவியெல்லாம் போட்டு உள்ளே அணைச்சி மந்திரம் உண்டு. இதுக்கு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு வசியம் வந்து அபாரவிதமான ஒரு சக்தி கிடைக்கும்.
இது வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி பதிவில் கொடுத்துருக்குறோம். எல்லாத்துக்குமே இதெல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு விஷயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். மேலே இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் கூட்டி பாருங்கள், அதுக்கு கீழே இருக்கிற நம்பரையும் கூட்டி பாருங்கள். இதெல்லாம் வந்து பயன்படுத்துங்க, கஷ்டம் இல்லாமல் இஷ்டமாக பயன்படுத்துங்க. நார்மலாக இதை வந்து நீங்கள் எழுதலாம். இது ஃபோட்டோ காப்பி மட்டும் வேணும்னு கேட்டிங்கன்னா இதுக்கு கட்டணம் வந்து 5500 ரூபாய். இந்த வாசனை திரவியம் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, மந்திரம் இருக்குது, இதை பயன்படுத்தி பாருங்க. இல்லை நான் லேமினேஷன் போட்டு கடையில் பிரிண்ட் அவுட்டாக வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைக்கலாம். டெய்லி சாம்பிராணி தூபம் காமிக்கணும். தாயத்துக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா இது இருக்கிற இடத்துல வசியத்தை ஏற்படுத்தி தரும். இந்த எந்திரத்தை இருக்கிற இடத்துல மட்டும்தான் வசியத்தை ஏற்படுத்தி தரும். தாயத்துனா நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு வசியம் ஏற்படும். கடையில் பண்ணீங்கன்னா கடையில், வீட்டில் பண்ணால் வீட்டில், தொழில் செய்கிற இடத்துல பண்ணீங்கன்னா தொழில் செய்கிற இடத்துல. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு ரகசியமான ஒரு விஷயம் தவிர மற்றபடி இதை லேமினேஷன் பண்ணி வச்சாலும் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். தன ஆக்ரஷம் கிடைக்கும். பண்ணி பிரயோகப்படுத்தி பாருங்க. வெற்றியா தோல்வியான்றது அப்புறமா தெரியும். ஏன்னா அவ்வளோ சீரசிரப்பமாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.